லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே 19ஆம் அதிகாரத்திலே சகேயுவுக்கு எல்லாம் இருந்தது. சகேயுவுக்கு பணம் இருந்தது, தேவையான எல்லாம் இருந்தது. ஆனா அவன் சொல்றாரு, அவன் பணத்தை பெருசாக பார்த்து கொண்டிருந்த சகேயு இயேசுவை பார்த்தோன்னு சொல்றாரு, நான் யார்ட்டையாம அணியாம வாங்கியிருந்த எல்லாத்தையும் திரும்பி கொடுத்துறேன் அப்பா, எனக்கு இயேசு போதும். ஹல்லேலூயா. தேவன் கொடுக்கிற சமாதானம் வித்தியாசமானது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் தருகிற சந்தோஷம் அது வித்தியாசமானது. அது எந்த மனுஷனாலும் கொடுக்க முடியாது, எந்த பணத்தாலும் கொடுக்க முடியாது, எந்த பதவியாலும் கொடுக்க முடியாது, எந்த உயர்ந்த மனிதனாலும் கொடுக்க முடியாது, யாராலும் அதை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க முடியாது. அது ஒருவரால் மாத்திரமே பூரண சமாதானத்தை கொடுக்க முடியும். அவர்தான் இயேசு. ஹல்லேலூயா. அவர்தான் இயேசு. அவரால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில பூரண சமாதானத்தை கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. தானியேலின் புஸ்தகத்திலே நீங்கள் வாசிக்கும் போது 6ஆம் அதிகாரத்திலே தானியேலை தூக்கி சிங்கத்தின் கபியில போடுகிறார்கள். வசனம் சொல்லுகிறது, போட்ட ராஜாக்கு தூக்கம் இல்லை, அவருக்கு சமாதானம் போயிடுச்சு, தூங்குனா தூக்கம் வரல. ஆனா தானியேல் என்ன செய்தாருன்னா, சிங்க கபியில இருந்தாலும் அவன் நிம்மதியாக இருந்தான். தேவன் கொடுக்கிற சமாதானம். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரம் தான் என்னுடைய வாழ்க்கையிலே. ஆனாலும் வனாந்தரத்திலே உனக்கான தேவைகளை சந்திக்க தேவனால முடியும். அது தேவன் கொடுக்கிற சமாதானம். ஹல்லேலூயா.